செங்கத்தில் தமிழக உழவர் உரிமை இயக்க தலைவர் அருள் ஆறுமுகத்திற்கு வரவேற்ப்பு அளிக்கப்பட்டது. செய்யாறு மேல்மா சிப்காட்டிற்கு எதிராக போராடிய விவசாயிகள் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். அதில் தலைவராக இருந்து போராட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக உழவர் உரிமை இயக்க மாநில தலைவர் அருள் ஆறுமுகம் 11 சட்டப்பிரிவின் கீழ் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். தற்பொழுது பாளையங்கோட்டை சிறையில் இருந்து நீதிமன்ற பிணையில் விடுதலையாகி உள்ள அருள் ஆறுமுகத்திற்கு செங்கத்தில் தமிழக உழவர் உரிமை இயக்க செய்தி தொடர்பாளர் விநாயகம் ஏற்பாட்டில் வரவேற்ப்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக துக்காப்பேட்டையில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. செங்கம் 8 வழி சாலை எதிர்ப்பு இயக்கம் நிர்வாகிகள், விவசாயிகள் உடன் கலந்து கொண்டனர். பட்டாசுகள் வெடித்தும், இனிப்புகள் வழங்கி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் இட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே மேல்மா என்ற பகுதியில் சுமார் 3200 ஏக்கர் முப்போகம் விளையும் விவசாய நிலத்தை தமிழக அரசானது சிப்காட் என்ற பெயரில் கையகப்படுத்துவதாக அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பினை அறிந்த மக்கள் எங்களோடு 8 வழிச்சாலையில் பயணித்த விவசாயிகள் என்னை அழைத்ததன் பேரில் அந்த விவசாயிகளுக்கு ஆலோசனை கூறி 125 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தை நடத்தியிருந்தோம். அமைதியான வழியில் எந்த பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தாமல் இந்த அமைதி போராட்டத்தை பொறுத்து கொள்ள முடியாது.